நமஸ்காரம். பகவானிடத்தில் சரணாகதி பண்ணுகிறோம், ஆச்சாரியன் மூலம் செய்கிறோம். அதற்கு முன்னால் தெரிந்தே தவறுகளை செய்திருப்போம். அதையெல்லாம் சரணாகதி சமயத்தில் பெருமான் மன்னிக்கிறார். க்ஷமா என்னும் அவருடைய பொறுமை குணம், அதாலே மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்கிறார். அந்த சரணாகதிக்கு பின்னால் இருக்கும் வாழ்க்கை மிக முக்கியமானது, ஜாகிரதையாக இருக்க வேண்டியது. ஆனால் மீதம் இருக்கிற நாட்களையும் ஆண்டுகளையும் இந்த சம்சாரத்தில் தான் கழித்தாக வேண்டும். கர்மங்கள் தொலைந்து போயிருக்காது, இன்னும் இருக்கும். முக்தி கிட்ட நாள் இருக்கும். ஒருபுறம் சரணாகதியை முடித்து விட்டோம், அவர் திருவடிகள்தான் ஒரே தஞ்சம் என்று அறிந்து அதை பற்றினோம். ஆனால் கர்மங்கள் இன்னும் முழுவதும் தொலைந்திருக்காது, அதனால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னதான் நான் சரணம்னு தஞ்சம் புகுந்திருந்தாலும் சம்சாரத்தில் இருக்கும் வரை தெரிந்தும் தெரியாமலும் சில தப்புகளை செய்வோம். குற்றங்கள் வராமல் இருக்காது. அப்படி என்னென்ன செய்திருந்தாலும் அதையும் சேர்த்தே பெருமான் பொறுத்து விடுகிறாரா, மன்னித்து விடுகிறாரா என்பது கேள்வி. அந்த குற்றங்களை அவர் இரண்டாக பிரிக்கிறார். நாமே பிரித்துக் கொள்ளலாம். தெரிந்து செய்தவை, தெரியாமல் கவனக்குறைவால் செய்தவை. அதிலே தெரியாமல் செய்திருந்தோம் என்றால் அதையும் மன்னித்து விடுகிறார். அப்படி யாரேனும் தெரிந்து செய்வார்களா? செய்யலாம். நமக்கு ரொம்ப கடுமையான சித்தம் உடையவர்களாய் நிறைய பாபம் இருப்பவளாக இருப்பின் அந்த தூண்டுதலாலே செய்து விடுவோம். புத்தி பூர்வகமாக தெரிந்தே செய்து விடுவோம். அதையும் மன்னித்து விடுவாரா என்றால் அப்படி செய்ய மாட்டார். அதற்கு தண்டனை கொடுப்பார். ஆனால் அதுக்கு பெரிய தண்டனையாக கொடுப்பதில்லை. லகுர் தண்டகா பிரபன்னஸ்ய ராஜபுத்திர அபராதவத் என்று சொல்லுவார்கள். ஒரு அரசகுமாரன், அவன் ஏதோ குற்றம் செய்தான், எங்கோ சிக்கிக் கொண்டான். மந்திரி போய் கண்டுபிடித்தார். அவன் அரசகுமாரன் ஆயித்தே, ராஜா கண்டிப்பாக தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனால் சின்ன தண்டனையாக கொடுத்து முடித்து விடுவார்கள். அதை போல இந்த சரணாகதி பண்ணினவனுக்கும் சிறு தண்டனை, ஆனால் தண்டனை உண்டு.
நாம் வாழ்ந்து இறுதி நாள் வருவதற்குள்ளாக அந்த தண்டனை அனுபவித்தாக வேண்டும். சரி, ஏன் அதையும் மன்னித்து விட மாட்டாரா? தண்டனை கொடுத்துத்தான் ஆக வேண்டுமா என்றால் அப்படி கூடாதே, அது நியாயம் இல்லை. அப்படி இருந்தால் மேற்கொண்டு தவறு செய்வதற்கு ஒரு அத்தாட்சி கொடுத்தா போல் ஆய்விடும் செய்த சரணாகதி. உலகமே குழப்பத்தில் ஆழும். என்னவும் பண்ணலாம், தவறுகளை தொடர்ந்து கொண்டே இருக்கலாம், சரணாகதன்னு சொல்லிக் கொள்ளலாம் என்று ஆகிவிடும். எந்த பயமும் இருக்காது, குற்ற உணர்வும் இருக்காது. அதனால் அப்படி அவர் செய்வதில்லை. லகுர் தண்டா, சின்ன தண்டனை கொடுக்கிறார். ஆனால் நாம் பண்ணி இருக்கிற பாபங்களோடு ஒப்பிடும்போது அந்த தண்டனையே கூட பொறுத்து மன்னித்து விட்டதுன்னு சொல்ல வேண்டும். அது பெரிய தண்டனை இல்லையே. ஒரு கல்யாணத்துக்கு சின்ன உதவி செய்தேன், 5000 ரூபாய் கொடுத்தேன். கல்யாணத்துக்கு மொத்தம் 10 லட்சம் செலவு. கல்யாணத்தை நடத்தின தந்தை இவர் பணம் கொடுத்து உதவினார், கல்யாணத்தை பண்ணேன்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் என்ன கொடுத்தேன், ஒன்றுமே கொடுக்கவில்லையே என்றேன். நான் 5000 ரூபாய் கொடுத்தேன், ஆனால் ஏன் ஒன்றுமே கொடுக்கவில்லை என்கிறேன்? செய்யப்பட்ட செலவோடு ஒப்பிடும்போது இது பூஜ்ஜியத்துக்கு சமம், இதனால் ஒன்றுமில்லை, அதனால் ஒன்றுமில்லைன்னு சொன்னேன். அதே போல அவர் கொடுக்கும் சிறிய தண்டனை நாம் பண்ணியிருக்க பாபத்தோடு ஒப்பிட்டால் ஒன்றுமே இல்லை, மன்னித்து ஏத்ததற்கு சமம். அதனால்தான் அதுவும் மன்னிப்பே என்று சொல்லுகிறார்கள். சீரியருளாதே இறைவா நீதாராய் பறைன்னு பாசுரம். பெருமான் சீறினாலும் சின்ன தண்டனைகள் கொடுத்தாலும் அதுவும் அருளுவதற்கு சமம். அதனால் சரணாகதியான பிற்பாடு நம் இஷ்டத்துக்கு இருக்கலாம், தவறுகளை செய்தலாம், தெரிந்தே கூட செய்யலாம் என்பதெல்லாம் இல்லை. அதற்கு தண்டனையும் உண்டு. ஏன், முக்தி அடைவதை கூட சில சமயத்தில் சில பிறவிகள் தள்ளியும் போட்டு விடுவார். அதனால் ஜாகிரதையாகத்தான் இருக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.